நமக்கு இல்லாம போயிடுச்சு என்ற அளவுக்கு மிகச் சிறப்பா இருந்தது. அதுவும் அவனா அட பாவி, அவனும் உருட்டியிருக்கானா? சரி, தீனாவோட உருட்டலோட அது நல்லா உருட்டிருந்தீங்க. நல்ல நல்ல டைட்டிலையா உருட்டு உருட்டுன்றது. அப்கோர்ஸ் இதில் எல்லா கே கேரக்டரும் அந்த ஒரு ஒரு காட்சியில் நடித்தாலும் தம்பி ரொம்ப பிரமாதமாக அந்த அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் அது எத்தனை பேர் நம்ம எல்லாம் நிறைய பேர் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறோன்னு தெரியாது வெளியே. நான் ஒரு தெரியிற மாதிரி கொடுத்துருக்காரு. நன்றி. பாடல் ஆசிரியர் தம்பி பெப்சி தாஸ், அவன் நல்ல அந்த உருட்டுற பாட்டு நீ தான் எழுதுனியா? அந்த மூணு பேர் சாங்கு அது நீங்க எந்த பாட்டு எழுதுனீங்க? அப்பா ஏய், நீ வந்து அவ்வளோ பெரிய உருட்டு உருட்டிட்டு இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரியே நீ வந்து நான் முதல் தடவை வந்திருக்கேன், அதை பார்த்து பிடிச்சிருந்தா வாய்ப்பு கொடுங்கன்ட்டு போய் உட்காந்துட்டே. நீ பிடிச்சிருந்ததுன்னாவா இன்னைக்கு அந்த பாட்டுனாலதான் எல்லாரும் இப்படி நிமிர்ந்து உட்காந்துருக்கோம். போகும்போது இன்னொரு தடவை போட்டால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அதை நான் சொல்லிடுறேன். ஆக இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான பாடல்கள் இதில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா கன்னட குயின், அப்படியே தமிழ்ல அழகா பேசினாங்க. அதனால கன்னட தமிழ் குயின். ஓகேவா?